எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேலம் மாவட்டத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தள்ளி காட்டுக்கோட்டை பக்கத்தில் வடசென்னிமலைன்ற ஒரு ஊரில் தாங்க இருக்கோம். இந்த ஊரில் ஒரு முருகர் கோயில் இருக்குங்க. அந்த முருகர் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். மலை மேலே தான் நம்ம ஏறணும். இந்த அங்கே கோயில் தெரியுது பாருங்க, அங்கே தான் நம்ம போக போகிறோம். படிக்கட்டு வழியாகவும் மேலே ஏறலாம், பைக் வழியாகவும் மேலே ஏறலாம், நம்ம பஸ் வழியாகவும் மேலே ஏறலாம். பஸ்ஸு, காருன்னு மினி பஸ் அந்த மாதிரியும் ஏறலாம். ஸோ நம்ம பைக்கை கீழே நிறுத்திட்டு மேலே நடந்து தாங்க போக போகிறோம். படிக்கட்டு ஒரு நானூறு டு ஐநூறு படிக்கட்டு பக்கமாக தான் இருக்கும். அது கம்மியாக இருக்குமான்னு தெரியல. ஸோ அது மேலே தான் ஏறி போய் நம்ம முருகரை தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க மேலே போகலாம்.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் கரெக்டாக vadasennimalai murugan டெம்பிள்னு போட்டிங்கனாலே போதும், உங்களை கூட்டிகிட்டு வந்துடுங்க. சேலத்துலேருந்து ஆத்தூர் வந்து, ஆத்தூர்லேருந்து காட்டுக்கோட்டை வந்து, காட்டுக்கோட்டையிலேருந்து வடசென்னிமலை வரணுங்க. ஆத்தூர்லேருந்து காட்டுக்கோட்டைக்கு பஸ்ஸு நிறையா இருக்குது. வடசென்னிமலையிலேருந்து நீங்கள் கோயிலுக்கு வரணும்னா ஆட்டோவில் தான் வரணும். பஸ்ஸு டைமுக்கு தாங்க இருக்குது. உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரணும்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் vadasennimalai murugan டெம்பிள்னு போட்டிங்கனாலே போதுங்க. மலை அடிவாரத்தில் விநாயகர் கோயில் இருக்குங்க. இங்கே வரசக்தி விநாயகர் இருக்கார். அவருக்கு பக்கத்துலேயே ஒரு கருமாரியம்மன் கோயிலும் இருக்குது. விநாயகரையும் கருமாரியம்மனையும் வணங்கிட்டு நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கலாங்க. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் முருகனுக்கு முடிக்காணிக்கையும் செலுத்துவாங்கங்க. மலை அடிவாரத்திலேயே அதுக்கு தனியாக இடமும் இருக்குது. நீங்கள் ஒரு நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா ஆள் இருக்க மாட்டாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் நம்பர் வாங்கிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்கன்னா உடனே வந்துருவாங்கங்க. இப்போ நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
மதியானம் மணி இப்போ பதினோரு மணிங்க. பதினோரு மணிக்கு மலை ஏறிட்டு இருக்கோம். நல்லா சுடுது. காலையில் ஆறு மணிக்கே வந்திருக்கணும். கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. மேலேயே வண்டியில் போயிடலாம்னு தான் நினச்சோம். சரி வேணாம், படிக்கட்டில் ஏறலான்னு பார்க்குறோம். இந்த மேலே போனீங்கன்னா நீங்கள் இந்த ரோட்டில் தாங்க மேலே ஏறணும். கொஞ்சம் தூரம் தான். வண்டியில் மேலே வரைக்குமே ரோடு இருக்குது. ஸ்ட்ரைட்டாக நம்ம கோயிலுக்கே போயிடலாம். இருந்தாலும் நம்ம இப்போ படிக்கட்டுலேயே போக போகிறோம். அந்த இடத்துல நான் ஐநூறு படின்னு மிஸ்டேக்காக சொல்லிட்டேன். ஒரு இரநூத்தம்பது டு முந்நூறு படிக்கட்டு தாங்க இருக்கும். போகலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கூட்டம் பெருசாக கிடையாது. ஒரு ஆர்டினரி சண்டே தான் வந்திருக்கோம். எந்த ஒரு கிருத்திகையோ இல்லை முருகனுக்கு உகந்த ஃபெஸ்டிவலோ எதுவுமே கிடையாது. நாங்கள் மட்டும்தான் மலை ஏறிட்டு இருக்கோம். இங்கே ரெகுலராக வரவங்க வந்துட்டு நேரம் கிளம்பியிருப்பாங்க. கீழே கொஞ்சம் வண்டி நிற்கிது. கொஞ்சம் பேர் மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஃபெஸ்டிவல் நாள் இல்லாதங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் இல்லை. கொஞ்சம் ரொம்பவே அமைதியாக இருக்குது கோயில் இங்கே. வாங்க தொடர்ந்து மலை ஏறலாம். இப்போ தான் நம்ம ஏறி ஒரு ஒரு பத்து இருபது படி தான் வந்திருப்போம். லெஃப்ட் சைடு வந்து ஒரு அழகான முருகனும் மயிலும் இருக்காங்கங்க. இவங்களை கும்பிட்டுட்டு தொடர்ந்து மலை ஏறலாம் வாங்க. ஓ முருகா. இவர் தாங்க இடும்பன். எல்லா முருகர் மலை கோயில்லையுமே இவர் கீழே இருப்பார். இவர் தான் உலகத்தில் முதல் முதல்ல முருகருக்காக காவடி எடுத்தவர். பழனிலையும் பழனிமலை முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இவருக்கு தனி மலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழனிமலை ஏற பாதி ரூட்லேயே இவரும் இருப்பார். முருகனுக்காக முதல் முதல்ல காவடி எடுத்தவர் இவர் தான். வாங்க இடும்பனை வணங்கியாச்சு. தொடர்ந்து மேலே ஏறலாம் வாங்க. அம்பர இதழை எடுத்து பாருங்க, இங்க ஔவையார் அம்மா இருக்காங்க. முன்னாடியே முருகப்பெருமான் இருக்காரு. அப்படியே எப்படி வாங்களேன், ஔவையார் அம்மா வந்து முருகரை வணங்குற மாதிரி இங்க சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அப்படியே பக்கத்துல அந்த ரோட்ல தான் நீங்க வண்டியில வந்தீங்கன்னா இது மேல போவீங்க. பெரியவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா மத்தியான நேரத்துல நீங்க அந்த வழியில போயிருங்க. உங்களால நடக்க முடிஞ்சா மட்டும் வெயில்ல இப்படி போங்க. ஒரு கொஞ்ச தூரம் தான் ஈஸியா நடந்துடலாம். இங்கிருந்து நம்ம போகும்போது பின்னாடி இருந்து பார்க்கறதுக்கு வியூஸ்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. அங்கெல்லாம் பாருங்களேன், மலை அப்படியே சேலம் டு சென்னை பைபாஸ் எல்லாமே. வாங்க தொடர்ந்து மலை ஏறலாம்.
Oh my God.
வந்துட்டாங்க. நீங்கள் அந்த பொண்ணு முட்டி போட்டு
Balaji அதெல்லாம் எடுக்காதீங்க.
நாங்கள் கிட்ட வந்தாச்சு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வாக்லேயே மேலே வந்துட்டோம். பயங்கரமாக சுடுதுங்க. கீழெல்லாம் ஜல்லி இருக்கிறதுனால, காரையிலேயே ஜல்லி போட்டதுனால ரொம்ப சுடுதுங்க. இந்த கடைசியில் இன்னும் ஒரு நூறு படிக்கட்டு டு நூற்றம்பது படிக்கட்டு தான் மேக்ஸிமம் மேலே வந்துட்டோம். இன்னைக்கு கூட்டமும் அதிகமாக இல்லை. பாருங்க, கொஞ்சம் பேர் தான் ஏறிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இங்கே முருகர் வந்து இங்கே மூணு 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 ரூபத்துல பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. குழந்தையாவும் தரிசனம் தராரு, பாலகனாவும் தரிசனம் தராரு, திருமணமான குளத்துல தரிசனம் தராரு, முற்றும் திறந்தவரா முருகன் தரிசனம் தராருங்க. ஓகே.
Take okay.
ஆ இப்போ ஏறும்போது நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லா காட்டுக்கோட்டைங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் வண்டி போகிறது. அதுக்கு பின்னாடி அந்த லாஸ்ட் எண்ட்ல தெரிகிற மலைலாம் கல்வராயன் மலைங்க. சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு. இன்னும் நம்ம மேலே ஏறினோம்னா இதை விட தரமாக வியூஸ் தான் நம்ம பார்க்க முடியும். வாங்க, டைம் ஆயிடுச்சு, போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
மலைக்கு வந்தாச்சுங்க. இப்போ கோயிலுக்கு உள்ளே போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. இன்னைக்கு கோயிலில் வந்து படிக்கட்டு வழியாக ஏறின கூட்டத்தை விட வண்டியில் வந்து வரவங்க கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. உள்ளே போகும்போது கொஞ்சம் நிறைய பேரே இருந்தாங்க. இப்போ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம் வாங்க. இப்போதாங்க நான் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தேன். கூட்டம் ரொம்ப கம்மி தாங்க. உடனே சாமி கும்பிட்டாச்சு. இந்த கோயிலில் முருகர் மூன்று உருவத்தில் பக்தர்களுக்கு தரிசனம் தராரு. முதல்ல திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையுடன் தரிசனம் தராரு. அவர் தான் உற்சவர். அவருக்கு பக்கத்தில் மூலவர் பாலசுப்பிரமணிய சுவாமியா பக்தர்களுக்கு தரிசனம் தராரு குழந்தை ரூபத்தில். அவருக்கும் பக்கத்துல முற்றும் துறந்த பால தண்டாயுத சுவாமியா பக்தர்களுக்கு தரிசனம் தராருங்க. நீங்க வண்டியில வந்தீங்கன்னா உங்க வண்டியை கீழே இங்க நிறுத்திட்டு பக்கத்துல கொஞ்சம் தூரம் மட்டும் ஏறி வர மாதிரி இருக்குங்க. இங்க வந்துடலாம். நீங்க பெரியவங்க ஃபேமிலியில குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா மேக்சிமம் வண்டியிலேயே வந்துருங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த கோயிலோட ராஜகோபுரம். சேலம் டு சென்னை பைபாஸில் போனீங்கன்னாலே இந்த ராஜகோபுரத்தை நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு சின்ன சின்ன விமானங்கள் இருக்குது பாருங்கள். அதில் முதல்ல இருக்கிற விமானம் தான் பால தண்டாயுத சுவாமியோடது. அதுக்கு பக்கத்தில் நடுவில் இருக்கிறது குழந்தை பருவம் இருக்கிற முருகன். அதுக்கும் பக்கத்தில் இருக்கிறது வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற உற்சவர் செயல இருக்கிற விமானங்க. மலை மேலேயே இங்கே குடிநீர் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க, பைப் இருக்குது. ஸோ நம்ம கீழேருந்து வாட்டர் can எதுவும் தூக்கிட்டு வரணும்னு தேவையில்லைங்க. தண்ணி ஃபெசிலிட்டிக்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இந்த கோயிலுக்கு நடந்து வரணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா படிக்கட்டு வழியாக ஏறும் பொழுது வெயிலுக்கு முன்னாடியே ஏறிடுங்க. ஏன்னா நாங்கள் இறங்கும் போது கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஒரு சின்ன மலையாக இருந்தால் கூட நிழல் அங்கங்கே சைடில் தான் இருந்துச்சு. ஸோ வெயிலுக்கு முன்னாடியே நீங்கள் மலை ஏறிட்டு சீக்கிரம் இறங்குனீங்கன்னா கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. பாதி மலைக்கு மேலே கீழே இறங்கியாச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப thank you. அடுத்த வீடியோவில் உங்களை வேற ஒரு கோயில்லையோ இல்லை வேற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்லையோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து போகிறது பாலாஜி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.